அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்புக்குரிய நாளில் நம்ம என்ன ஒரு காரியம் செய்தாலும், அதாவது அது வழிபாடாக இருக்கலாம், இல்லை பரிகாரங்களாக இருக்கலாம், இல்லை மந்திர ஜபமாக இருக்கலாம், இது போல் எந்த ஒரு விஷயத்தை இன்றைய நாளில் செய்யும்போது அது இரட்டிப்பான பலனை கொடுக்கும். இன்றைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். அதாவது வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய aadi amavasai. இந்த அமாவாசையை குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா குரு புஷ்ய நட்சத்திரம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள், மிகவும் பவர்ஃபுல்லான நாள். இந்த நாளில் நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு தூங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் 3 நாளில் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியது. பணம் 24 மணி நேரமும் தண்ணீர் போல் உங்களை தேடி வரும். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு தேவை, அதை நினச்சிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த பணமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முழுக்க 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 நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் இது உங்களுக்கு நடக்கும். ஒரு செகண்ட் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சா கூட உங்களுக்கு நடக்காது. ஆனால் முழுக்க முழுக்க பிரபஞ்சத்தை நம்புகிறேன், அதே போல் என்னுடைய குலதெய்வம் என்னுடைய இஷ்ட தெய்வத்தை நம்புகிறேன், என்ன நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்திற்காக இதை செஞ்சீங்களோ அது உங்களுக்கு பலனை கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பதிவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல் இன்று aadi amavasai, அதாவது அமாவாசை பௌர்ணமி, அதே போல் பார்த்திங்கன்னா பஞ்சமி தினங்களில் யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்சத்தோட சக்திகள் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஒரு நாளை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. வருடத்தில் ஒரே ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். இன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை, அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. இரவு தூங்க போகிறீங்க, உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் பெட்டில் தூங்க போகிறீங்க பாருங்கள், அப்போ வந்து இதை செஞ்சுட்டு தூங்குங்க. முதல்ல உங்களுடைய கைகள் ரெண்டுத்தையும், அதாவது உங்கள் இரண்டு உள்ளங்கையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, தொடச்சிக்கோங்க. அந்த உள்ளங்கையில், அதாவது இடது கையில் உள்ளங்கையில் நடுவில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளை வரைய போகிறீங்க. இந்த ஒரு சிம்பிள் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அதாவது இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிம்பிளை தான் உங்கள் கையில் வரைய போகிறீங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா fehusymbol. இந்த fehusymbol என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம் கேட்டதை கொடுக்கக்கூடியது. பெரிய பெரிய ஆக்டர்ஸ், அதே போல் பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்கள் இந்த fehusymbol வந்து அவங்களுடைய கையில் வரைஞ்சி பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கிறதாக நிறைய புக்கில் கொடுத்துருக்காங்க.
அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையே நல்ல ஒரு வெற்றிகரமாக அமைக்கக்கூடிய ஒரு சிம்பிள்னு கூட சொல்லலாம். இந்த சிம்பிளை தான் நீங்கள் உங்களுடைய கையில் வரைய போகிறீங்க. Green colour sketch pen marker இல்லைன்னா பெண்ணால் வரையணும். வேறு எந்த கலருமே கிடையாது, க்ரீன் கலர் மட்டும்தான். ஏன்னா இந்த க்ரீன் அப்படின்றது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பென்னு இல்லை ஸ்கெட்ச் பென் பார்த்திங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. அதனால் உங்கள் கையில், அதாவது இடது கையில் உள்ளங்கையில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், அதே போல் இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. உங்களுடைய உள்ளங்கையில் நடு பகுதியில் இந்த சிம்பிளை வரைஞ்சிட்டிங்க. இப்படி சிம்பிளை வரைஞ்சதுக்கப்புறம் அந்த சிம்பிளை பார்த்து இப்போ இதை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அஃபர்மேஷனை 1 நிமிஷம் சொல்லலாம், 5 நிமிஷம் சொல்லலாம், 15 நிமிஷம் சொல்லலாம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்களுடைய இடது கையில் வரைஞ்சிருக்கிற சிம்பிளை பார்த்து எனது இடது கை எனக்கு எல்லையற்ற செல்வத்தையும் பணத்தையும் கொண்டு வருகிறது. நன்றி பிரபஞ்சம், என் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறைந்ததாக இருக்கட்டும். நன்றி. எனது இடது கை எனக்கு எல்லையற்ற செல்வத்தையும் பணத்தையும் கொண்டு வருகிறது. நன்றி பிரபஞ்சம், வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறைந்ததாக இருக்கட்டும். நன்றி அப்படின்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ, இல்லைன்னா ஒரு நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சொன்ன அந்த எண்ணங்களையும் நீங்கள் என்னென்ன சொல்லியிருக்கீங்களோ அதை கிரகித்து நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டோடு இணைந்து நம்ம என்ன சொன்னோமோ அதை இது நிறைவேற்றி கொடுக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாங்க. முழுக்க முழுக்க நான் எப்படி சொல்லியிருக்கனோ அதே போல் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கையில் பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று இரவு இதை நீங்கள் செய்யணும். அதுலேருந்து 3 நாட்கள், அமாவாசை இன்று, வியாழன், வெள்ளி, சனி, சனிக்கிழமை வரைக்கும் செஞ்சுட்டு நீங்கள் முடிச்சிடுங்க. வேறு எதுவும் செய்ய வேண்டாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சிம்பிளை உங்களுடைய கையில் நீங்கள் வரைஞ்சிட்டு இந்த அஃபர்மேஷனை சொல்லிவிடுங்க. நீங்கள் தூங்க போயிடுங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் செய்ய வேண்டாம். இதே போல் வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை 3 நாள் செஞ்சுட்டு விட்டுடுங்க. இதை நீங்கள் ரிப்பீட்டடாக செய்யணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் கிரகித்திருக்கும், அதை உங்களுக்கு நிறைவேற்றி தரும். அதனால் இது நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. சப்போஸ் இந்த அமாவாசையை விட்டுட்டிங்கன்னா அடுத்த வர பௌர்ணமி அன்று இதை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமியில் முதல் முதல் ஆரம்பித்து 3 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண போகிறதில்ல, எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. யாரையும் தேடி போய் அலையவும் வேண்டாம். முழுக்க முழுக்க இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை 3 நாட்களில் நீங்கள் பார்க்க முடியும். இதற்கு வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. அமாவாசையை தவற விட்டுட்டிங்கன்னா அடுத்த வர பௌர்ணமிலேருந்து அடுத்த 2 நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு விட்டுடுங்க.
ரிப்பீட்டடாக இதை செய்யணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் இந்த சிம்பிளையும் 3 நாள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வரைஞ்சா போதும். க்ரீன் கலர் பென்னால் தான், இல்லை மார்க்கர் ஸ்கெட்ச் பென்னால் தான் நீங்கள் வரையணும். வேறு எந்த கலரும் யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு 10 ரூபா கொடுத்து மார்க்கர் இல்லைனா ஸ்கெட்ச் பென் வாங்கி வச்சுக்கோங்க. இன்று இரவு நம்பிக்கையோடு இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதை உங்கள் கையில் எழுதுறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிவிட்டு நீங்கள் இதை எழுதும்போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பணவரவையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.